ஸ்ரீகிருஷ்ணனுடைய மகிமைகளை இந்த புண்ணிய தினத்திலே நாம் சிந்திக்கணும். இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே சிந்திக்கணும். இன்னைக்காவது சிந்திக்கணும். ஏன் அப்படின்னா, காலக்ஷேபோ ந கர்த்தவ்யஹ க்ஷீணமாயுஹு க்ஷணே க்ஷணே யமஸ்ய கருணா நாஸ்தி கர்த்தவ்யம் ஹரிகீர்த்தனம். ஹரிகீர்த்தனம் கர்த்தவ்யம். ஹரியினுடைய புகழை பாடுவதை செய்தே ஆக வேண்டும். ஏன் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் இப்போ? காலக்ஷேபோ ந கர்த்தவ்யக, பொழுதை போக்காதே. அப்படித்தானே பண்ணுறோம். வீணான செயல்கள், வெட்டி பேச்சுக்கள், அடுத்தவங்களை பற்றின வம்பு பேசுறது, அவன் எங்கே வந்தா, இவன் எங்கே போனா, இவன் என்ன பண்ணினான்னு அடுத்தவனை பற்றி பேசினா நமக்கு ஒரு திருப்தி மனசு. ரெண்டு பேர் சேர்ந்தா, அதுவும் பெண்களாக இருந்தால் கட்டாயம் அடுத்தவங்களை பற்றி பேசிடணும். அப்படி இருக்கக்கூடாதான். பொழுதை எப்படி போக்குறது இல்லை, போடு டிவியை, போ சினிமாக்கு, இல்லை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வா. அப்படி பொழுதை போக்கக்கூடாதான். காலக்ஷேபோ ந கர்த்தவ்யஹ. ஏன் என்ன தப்பு? ஜாலியாக இருக்கத்தானே வந்திருக்கோம். க்ஷீணமாயுகு க்ஷணே க்ஷணே, உன்னுடைய ஆயுள் ஒவ்வொரு க்ஷணமும் குறைந்து கொண்டே வருகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நமக்கு அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு அப்பப்போ வரக்கூடிய வேலைகளை பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஏதோ நம்ம முடிவில்லாமல் வாழ்ந்துக்கிட்டே இருப்போம்னு ஒரு பிரமை மனசுக்குள்ளே வந்து விடுகிறது. அது உண்மை இல்லை. ஒவ்வொரு நாளும் காலையில் கேலண்டரில் அன்னைக்கு டெய்லி கேலண்டரில் அன்னைக்குள்ளது அப்படி முதல் நாளுக்குள்ளதை கிழிக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நமக்கு நினைவுக்கு வரணும். வரதில்லையே. ஆனால் குருதேவர் என்ன பண்ணார்னா, ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் மாலை வேளையிலே கோயிலில் ஆரத்திக்காக மணி அடிக்கும்போது, ஆ, என்னுடைய வாழ்நாளில் இன்னும் ஒரு நாளும் கழிந்து விட்டது, தாயே உன்னை நான் இன்னும் காணவில்லையே என்று முகத்தை தரையில் தேய்த்து கொண்டு அழுவாராம். கடவுளை பார்க்கலையேன்னு அவ்வளவு கவலை. நமக்கு அப்படி இருக்கா? அவ்வளவு இல்லாட்டாலும் கொஞ்சமாவது அந்த நினைவு வரணும். வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது, காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, பறந்து கொண்டே இருக்கிறது. இதை நான் விட்டுடக்கூடாது. பகவானை நினைக்கணும். என்னுடைய கடமைகளெல்லாம் இறையருளால் செய்யணும். அதுக்கு நடுவில் நான் பகவானை நினைக்கணும். கடமையை துவக்கும் போது நினைக்கணும், நடுவில் நடுவில் நினைக்கணும், முடிக்கும்போது நினைக்கணும், பகவானை நினைக்கணும்.
ஏன் அப்படின்னா யமஸ்ய கருணா நாஸ்தி, யமனுக்கு கருணை கிடையாதப்பா. நீ இவ்வளவு நாள் தான் இங்கே வாழணும் அப்படின்னு போட்டு வச்சிருக்குன்னா அது முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் ஒரு செகண்டு கூட உன்னை வச்சிருக்க மாட்டார். கணக்கு முடிஞ்சாச்சு வா கிளம்பின்னு கூட்டிகிட்டு போயிடுவார். அதனால கர்த்தவ்யம் ஹரிகீர்த்தனம். அப்போ என்ன செய்யணும்? பயமாக இருக்கேனா? நீ பயந்துட்டு சும்மா இருக்காத, அந்த பயத்தை போக்குற ஒருத்தன் இருக்கான், அவன் பேரை சொல்லி கூப்பிடு. அவனை கூப்பிட்டா உனக்கு எல்லா நல்லதும் நடக்கும். இந்த காலனையே வெல்லக்கூடிய சக்தி உனக்கு வந்துவிடும். மரண பயம் இல்லாது ஆனந்தமாக நீ இருக்கலாம். கர்த்தவ்யம் ஹரிகீர்த்தனம். அந்த ஹரியினுடைய கீர்த்தனம்னா என்ன அப்படின்னா பாட்டு பாடுறது மட்டும் இல்லை, அவனுடைய புகழை செவிமடுக்கணும். முடிஞ்சா எடுத்து வாயார சொல்லணும். பக்தர்கள்லாம் அப்படி ஒருத்தருக்கொத்தர் அப்படி தான் பேசிப்பாங்களாம். உலக விஷயங்கள், லௌகிக்க விஷயங்கள், வம்புகள் பேசவே மாட்டாங்களாம். ஒருத்தருக்கொத்தர் என்னை பற்றி புகழ்ந்து பேசி மன நிறைவு அடைந்தும் மகிழ்வடைந்தும் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறார் krishna கீதையில். ஆனால் நாம் பேசினாலும் பகவானைத்தான் பேசணும். சரி, krishna ரை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்கிறேன். இது பேசுறது மட்டுமல்ல, சிந்திச்சு நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டியது. இந்த ஜோசியத்தில் ஒரு கருத்து சொல்லுவாங்களாம். என்ன அப்படின்னா, அஷ்டமியில் பிறந்தவங்க கூட போனால், நம்ம எங்கேயாவது ஒரு யாத்திரை பயணம் போகிறோம், அப்போ நம்ம கூட அஷ்டமியில் பிறந்தவங்க கூட இருந்தால் நமக்கு வழியில் ஆபத்து வராதான், அவங்க நம்மளை காப்பாற்றி விட்ருவாங்களாம். அஷ்டமிக்கு அந்த சக்தி இருக்கான். அஷ்டமினா ஏதோ கெட்டது கெட்டதுங்கிறோம்ல, ஆனால் இந்த ஒரு நல்லது இருக்கான். krishna எப்போ பிறந்தார்? கிருஷ்ணாஷ்டமி. அப்போது கோகுலாஷ்டமி krishna அஷ்டமின்னு ஆவணி மாதத்தில் அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்திலே அந்த பரம்பொருள் ஸ்ரீகிருஷ்ணனாக உருவெடுத்து இந்த பூமியிலே பிறந்தது. நம்மையெல்லாம் காக்கும் பொருட்டு. ஒத்தர ரெண்டு பேர் இல்லை, சர்வ பிரபஞ்சத்தையும் அண்டச்சராச்சரங்களையும் அதில் வாழக்கூடிய எல்லா உயிர்களையும் காப்பதற்காக krishna என்கின்ற அந்த கரிய திருமேனி படைத்தவனாய் வந்து தோன்றியது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அவரால் எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டாங்க சொல்ல முடியுமா? ஓ, அவன் வாழ்க்கை முழுக்க அதுதான். சின்ன குழந்தையா பிஞ்சு குழந்தையா இருந்த நாள்ல இருந்து அவனை பாதிக்கிறதுக்கும் அவன் கூட இருந்த எளிய அந்த கோப கோபியர்கள் ஆயர்குல மக்களையும் அழிப்பதற்காகவே அசுரர்கள் வந்தார்கள் வந்தார்கள் அடுத்தடுத்து வந்தார்கள்.
அத்தனை பேரையும் அந்த சின்ன வயசுலேயே அழுக்காம சலிக்காம அவங்க கதையை முடித்து அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்பினான். கோகுலமே அவனால் காக்கப்பட்டது. தற்காத்து கோகுலத்தையும் காத்தான், உயிர்களையும் காத்தான். பூத்தனை வடிவில் அந்த அரக்கி வந்து இவனுக்கு பால் கொடுக்குற மாதிரி விஷம் கொடுக்க முயற்சி பண்ணின போது பாலை உறிஞ்சிற மாதிரி அவன் உயிரையே உறிஞ்சி விட்டான். அப்போ ஆரம்பித்து பன்னிரெண்டு வயது பாலகனாக இருக்கிற வரையிலும் கேஷி என்கின்ற குதிரை வடிவில் வந்த அரக்கனை கொல்கிறான். கடைசியாக பிருந்தாவனத்தில் அந்த குதிரை வாயை பிளந்துட்டு வருதான். இவன் சாதாரணமாக ரொம்ப ஈஸியாக கையை அப்படியே வாய்க்குள்ளே விட்டு அந்த குதிரையினுடைய நெஞ்சு குடல் எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு நசுக்கு நசுக்கிவிட்டானா. முடிஞ்சுது கதை. இது வரைக்கும் எத்தனையோ, எப்படி பூத்தனையிலேருந்து ஆரம்பித்து கேசி வரைக்கும் எத்தனையோ அரக்கர்கள் வெவ்வேறு மாய வடிவங்களில் வந்த அவர்களையெல்லாம் ரொம்ப எளிதாக அப்படி கொசுவை நசுக்கிற மாதிரி முடித்தான் கதையை. மக்களையெல்லாம் காத்தான். சிறப்பாக எல்லாரையும் காப்பாற்றினதுங்கிறது பல சந்தர்ப்பங்கள். பெரிய வெள்ளமும் மழையுமா வந்த பொழுது மழைக்கு நல்ல குடையென மலையை தூக்கி பிடிச்சான். அவனுடைய இடது கை சுண்டு விரலால் அந்த மலையை தாங்கினான். நம்ம திருவண்ணாமலை சுற்றளவு பதினாலு கிலோமீட்டர், கோவர்தன மலை இருபத்தி நான்கு கிலோமீட்டர், அப்படி நீளமாக பறந்துருக்கு. அதை பிடிச்சி அலாக்கா ஒரு தூக்கு தூக்கி அப்படியே இடது கை சுண்டு விரலில் வச்சுட்டான். வலது கையால் அப்படியே மெதுவாக அந்த புல்லாங்குழல்ல தேவகானம் பொழிந்தான். கொட்டின மழையிலிருந்து தப்பித்து கொள்ள வந்தவர்கள் அப்படியே அந்த கானத்தால் ஈர்க்கப்பட்டு இந்த உலகம் தரும் இன்னல்களையெல்லாம் மறந்தவர்களாய் கண்ணனின் திருவடியிலே வந்து கூடினார்கள். யாருன்னா ஆயர்பாடி சிறுவர் சிறுமியர் பெரியவர்கள் எல்லாரும் வந்தார்கள். அங்கிருந்த கால்நடைகளும் எல்லாம் வந்து விட்டன. எல்லாம் வந்து அவன் அடியில் நின்று காப்பாற்றப்பட்டன. மழைக்கு நல்ல குடையென மலையை பிடித்த கண்ணனாம். இப்படி அவன் உயிர்களை காத்த நிகழ்ச்சிகள் ஏராளம். அதில் கடைசியாக ஒன்றை சொல்கிறேன். பீஷ்ம துரோண தட்டா ஜயத்ரத ஜலா காந்தார நீலோத்பலா சல்யக்ராகவதி கிருபேண வகனி கர்ணேன வேலாகுலா அஸ்வத்தாம விகர்ண கோரமகர துரியோதனாவர்த்தினி சோத்தீர்ணா கலு பாண்டவை ரணநதி கைவர்த்தக கேசவக.
பஞ்சபாண்டவர்களும் நூறு பேரான இந்த துரியோதனாதியரும் அண்ணன் தம்பிகள் தான். ஒரே தாய் வயிற்று பிள்ளை இல்லைன்னா கூட ஒன்று விட்ட அண்ணன் தம்பிகள்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தும் அவங்களுக்கு இடையில அன்பும் ஒற்றுமையும் நிலவலை. துரியோதனன் பொறாம பிடிச்சவனா, ராஜ்யமெல்லாம் தனக்கே வேணும் என்று சொல்லி வஞ்சகத்தால் பஞ்சபாண்டவரை பன்னெண்டு வருஷம் காட்டுக்கு போக வச்சுட்டான். அதையும் அவர்கள் முடித்தார்கள். அதுக்கப்புறம் ஒருத்தருக்கும் தெரியாமல் மறைந்து நீங்கள் ஒரு வருஷம் வாழணும்னு சொன்னால் அந்த அஜ்ஞாத வாசம், யாராலும் அறியப்படாது வாழ்தல், அப்படி ஒளிஞ்சு மறைஞ்சு அதுவும் ஒரு வருஷத்தை முடித்தாங்க. அப்படி முடிச்சுட்டு வந்த உடனேயாவது எனக்கு ராஜ்யத்தை திருப்பி கொடுன்னா கொடுக்குறானா மாட்டேன்னுட்டான். அப்போ என்ன பண்ணினாங்கன்னா போருக்கு போவதை தவிர வேறு வழி இல்லை. ஸ்ரீகிருஷ்ண பகவானே தூது போய் துரியோதனன்ட்டு அவர்களுக்கு உரிய நிலத்தை கொடுத்துருப்பா, பஞ்சபாண்டவர்களுக்கு முழு ராஜ்யத்தையும் கொடுக்காட்டாலும் ஒரு அஞ்சு கிராமமாவது கொடுப்பான்னு கேட்டார். அவன் சொன்னா அஞ்சு ஊசி முனை நிலம் கூட கொடுக்க மாட்டேன் போன்ட்டான். அப்போ வேற வழி இல்லை, தன்னுடைய உரிமைக்காக அவர்கள் போராடி அதை பெற வேண்டியதாயிற்று. குருக்ஷேத்திர யுத்தம் வந்தது. அது தர்ம யுத்தம். ஆனால் தர்ம யுத்தம் அப்படிங்கிறதுக்காக நாம் தர்மத்தின் பக்கத்தில் இருக்கோங்கிறதுக்காக அதை ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது. தான் உலக நியத்தி பாருங்க. அப்படிப்பட்ட காலத்தில் நம்மளுக்கு யார் துணைனா பகவான் தான். இந்த உலக வாழ்க்கையினுடைய கஷ்டங்களில் நெருக்கடியில் நமக்கு எல்லா காலங்களிலும் கை கொடுக்கக்கூடியவன் ஸ்ரீகிருஷ்ணன் தான். சபையிலே அத்தனை பேருக்கு நடுவிலே திரௌபதியை அவமானம் படுத்தின பொழுது பகவான் தான் இழுக்க இழுக்க ஆடையா வந்து அவளை காப்பாத்தினார். போர்க்களத்திலும் பாண்டவர்களுக்கு துணையாக சாரதியா டிரைவரா நான் இருக்கேன் அப்படின்னார். எல்லாருக்கும் தலைவன், நான் உனக்கு சேவகனா இருக்கேன்னார். அந்த சாரதியா இருந்ததனுடைய சூட்சுமத்தை சிந்திச்சு பார்க்கணும். போரில் வேகமாக ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ரதத்தை செலுத்தி கொண்டிருக்கும் போது ரதத்துக்கு மேலே உட்காந்துருக்கிற வீரன் என்ன பண்ணுவானா, இந்த சாரத்தினுடைய தோளில் காலை வச்சு இந்த பக்கம் போ அந்த பக்கம் போன்னு தன் கட்டை விரலால் குத்துவானா. கட்டை விரல் எந்த பக்கம் குத்துதோ அந்த பக்கம் அவன் திரும்பணும். இப்படி இந்த இடது தோளில் குத்தினா இந்த பக்கம் திரும்பணும், வலது தோளில் குத்தினா வலது பக்கம் திரும்பணும், நடுவில் குத்தினா நடுவில் போகணும், அப்படியே நேரம். இப்படி krishna மேலே இவன் காலை வச்சு வச்சு குத்துறான், அப்படியே போ போன்னு சொல்கிறான். அதை வாய் விட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்படி அதுக்கெல்லாம் உட்பட்டார். அப்படி சம்மதிச்சாக்கும் அவர் சாரதியா இருந்தார். அப்படி இருந்து அவர் காப்பாற்றின அந்த யுத்தம் ரொம்ப ஈஸியாக முடியக்கூடியதல்ல. ஏன்னா எதிராளிகள் யாரும் சாமானிய ஆட்கள் இல்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பீஷ்ம துரோண தட்டா. இந்த குருக்ஷேத்திர போர் என்கின்ற பெரிய ரணம், அந்த யுத்தம் வந்து ஒரு பெரிய நதி. அந்த ரண நதியிலே, யுத்தம் என்னும் நதியிலே ஓடின தண்ணியை ரெண்டு பக்கமும் காப்பாத்துற கரை போல இருந்தார்கள் பீஷ்மரும் துரோணரும். பீஷ்ம துரோண தட்டா, அதுல ஓடின தண்ணி யாருன்னா ஜெயத்ரத ஜலா. ஜெயத்ரதன் என்கின்ற சிந்து தேசத்து அரசன். இன்னைக்கும் நம்முடைய சிந்துவை பிடிச்சுன்னு தொந்தரவுப்படுத்தி கொண்டே இருக்கான் பாருங்க. அந்த மாதிரி அப்பவே சிந்து தேசத்து அரசன் அரசன் அவன் திரௌபதிக்கும் ரொம்ப தொந்தரவு கொடுத்துருக்கான். அவங்க வனவாசத்தில் இருந்தபோது எல்லா வகையிலும் தொந்தரவு கொடுத்துருக்கான். அபிமன்யுவை கொல்லணும்னு அவர்கள் திட்டம் போட்ட போது இந்த பாண்டவர்களில் அர்ஜுனனை வேற பக்கம் இழுத்துன்னு போன பிறகு இந்த மீதி நாலு பேரும் படைக்குள்ளே வந்து அந்த வியூகம், சக்கர வியூகத்தை பிளந்து கொண்டு உள்ளே வந்து அவனை காப்பாற்றி விடாதபடி அவர்களை தடுத்து நிறுத்தினான். யாரா? மீதி நாலு பேரை, யுதிஷ்டிரன், பீமன், நகுலன், சகாதேவனை தடுத்து நிறுத்தினது ஜெயத்ரதன். ஜெயத்ரதன் சிவபெருமானை வழிபட்டான். எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னா, என்னப்பா வரம்னார். பஞ்சபாண்டவர்களை நான் தோற்கடிக்கணும்னா, அது உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். என்ன நீங்கள், நான் தபஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் எனக்கு அருள் புரியறதுக்காக காட்சி கொடுக்குறீங்க, முடியாதுன்னு சொல்கிறீங்களே. முடியாது, அர்ஜுனன் தவிர மீதி நாலு பேரையும் ஒரே ஒரு நாள் மட்டும் தடுக்கக்கூடிய சக்தி உனக்கு கொடுக்குறேன்னுட்டார். அதை பயன்படுத்தி தான் அபிமன்யு வதத்துக்கு முன்னால் இந்த நாலு பேரையும் உள்ளே வரவிடாமல் தடுத்தான் ஜெயத்ரதன். அப்படிப்பட்டவன் சாமானியம் அல்ல. ஜெயத்ரத ஜலா, அந்த ஜெயத்ரதன் இந்த ரண நதியிலே ஜலம் போல ஓடிக்கொண்டிருக்கின்றான். ஆனால் இந்த காட்டாறு சும்மா ஓடுமா? அதில் என்னென்ன ஆபத்துக்கள்லாம் இருக்குன்னா, பீஷ்ம துரோண தட்டா ஜெயத்ரத ஜலா காந்தார நீலோத்பலா. முதல்ல மேலாக நமக்கு தெரியுறது கவர்ச்சிகரமான அந்த கருங்குவளை மலர்கள், நீல மலர் அப்படி பூத்துருக்கான். அது யாருன்னா சகுனி. ரொம்ப இனிக்க இனிக்க பேசக்கூடியவன். அதனால் அவனை வந்து குவளை மலர் போல நீலோத்பலம் போல இருந்தான்னு சொல்கிறாங்க. காந்தார நீலோத்பலா சல்யகிராகவதி. நகுல சகாதேவனுடைய மாமா தான் சல்யன்கிற ராஜா. ஆனால் அவர் தன்னுடைய படைகளையெல்லாம் சேகரித்து கொண்டு வரும்போது வழியிலே அவரை உபசாரம் பண்ணினார். அது தன்னுடைய மருமக பிள்ளைகள் தான் நினச்சிட்டு அந்த உபசாரத்தை ஏற்றுக்கொண்டார். பார்த்தா அது துரியோதனன் செட்டப் பண்ணி வச்சிருக்கிற ஆட்கள். சரி, அவங்க உப்பு தின்னாச்சே, இனிமேல் என்ன பண்ண? அவங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு அந்த காலத்தில் நம்பிக்கையாக கடன்பட்டு இருந்திருக்காங்க பாருங்க, அந்த உணர்வோடு. அப்போ அவன் உப்பு தின்னாச்சு, அவனுக்கு எதிராக நம்ம போராடக்கூடாதுன்னு சொல்லி தன் சொந்த மருமக பிள்ளைகளுக்கு எதிராக துரியோதனனுக்கு சாதகமாக அவங்க படையில் நின்றான்.
சல்யன். சல்ய கிராகவதி கிருபேண வகனி. அந்த தண்ணீருடைய ஓ வேகமான ஓட்டம் யாருன்னா கிருப்பர். துரோணருக்கு முன்னாடி இவர்களுக்கு குலகுருவா இருந்து வில்வித்தை கற்பித்தவர் கிருப்பர். கர்ணேன வேலாகுலா. கர்ணன் என்பது யாரு அப்படின்னா, கடல் அலைகள் போல இந்த பெரிய நதியிலும் ஆர்ப்பரித்து பொங்கி வழிந்து எழுந்து விழுந்தனவா அலைகள், அது யாருன்னா கர்ணன். கர்ணேன வேலாகுலா அஸ்வத்தாம விகர்ண கோர மகரா. அதுல கொடுமையான மகர மீன்கள், சுறா மீன்கள் போச்சு, அது யாருன்னா சல்யன் ஒரு விதமான சுறா மீன். இந்த ரெண்டு பேர் அஸ்வத்தாமன் விகர்ணன். அஸ்வத்தாமன் துரோணருடைய புத்திரன், எல்லா ஆயுதங்களையும் அவனுக்கு பிரயோகிக்க தெரியும், பிரம்மாஸ்திரம் உட்பட. ஆனால் விட்டதை திரும்பி வாங்க தெரியாது பிரம்மாஸ்திரத்தை. மற்றபடி அவன் சாதாரண ஆள் இல்லை. விகர்ணன் இந்த நூறு பேர்லையும் நேர்மையாக இருந்தவன் அவன் ஒருத்தன்தான். அதனால் அவன் பாஞ்சாலியை இப்படி பண்ணுவது தப்புன்னு சுட்டி காமிச்சான் சபையில். ஆனாலும் கும்பகர்ணன் மாதிரி அவன் செஞ்சோற்று கடனுக்காக நம்ம அண்ணா செட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு அங்கேயே இருந்து சண்டை போடுறான், உயிரை தியாகம் பண்ணுறான். அந்த விகர்ணன் சாமானியப்பட்ட ஆள் இல்லை. அஸ்வத்தாம விகர்ண கோர மகரா. எல்லாரையும் சொல்லிட்டீங்களே, துரியோதன் எப்படின்னா துரியோதன ஆவர்த்தினி. இந்த நீரோட்டத்தில் பயங்கரமானது என்னதுன்னா நீர்ச்சுழல். அது தெரியாமல் குளிச்சுட்டு இருந்தா சுழல் அகப்பட்டா அப்படியே நம்மளை இழுத்து சுழல் அப்படியே கொண்டு போய் ஆழ்த்தி மூழ்கிவிடும், மூழ்கடிக்க செய்துவிடும். துரியோதனாவர்த்தினி. இப்படிப்பட்ட ஆபத்து நிறைந்த அந்த குருக்ஷேத்திர போர் என்கின்ற நதியினை இவர்கள் கடந்தார்களாம் பாண்டவர்கள். எப்படின்னா கைவர்த்தக கேசவக, அவர்களுக்கு ஒரு நல்ல திறமசாலியான படகோட்டி அமைஞ்சான். இப்படிப்பட்ட பயங்கரமான இந்த யுத்த நதியிலே அவர்கள் சிக்கி உயிர் இழந்து விடாதபடி அவர்களை காத்து அக்கறை சேர்த்தான். யார் அந்த படகோட்டின்னா கேசவக. கஹ அ ஈஷ, பிரம்மா விஷ்ணு சிவன் என்று மும்மூர்த்திகளுக்கும் மூலமாய் மும்மூர்த்திகளையும் தன்னுள்ளே கொண்டு விளங்கிய அந்த கரிய நிற திருமேனி கொண்ட கண்ணன். கைவர்த்தக கேசவக.
அப்போ நம்முடைய வாழ்க்கையும் எப்படி இருக்குன்னா, இதாவது நதியா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? பிறவி பெருங்கடல்னு சொல்றாங்க பெரியவர்கள். அப்ப இந்த பிறவி பெருங்கடல்ல நம்மளை அக்கறை கொண்டு சேர்க்கக்கூடியவன் யாருன்னா கேசவக. ஸ்ரீகிருஷ்ணன் சரணத்தை பற்றி பிடியுங்கள், நீங்கள் வாழ்க்கையை கண்டு அஞ்ச வேண்டாம். அவர் கீதையில சொல்றார் பன்னெண்டாவது அத்தியாயத்துல, சமுத்தர் சமுத்தர்த்தா, அவர்களை நான் நன்கு தூக்கி விடுகிறேன், கைதூக்கி விடுகிறேன். இந்த பிறவி பெருங்கடலிலே தத்தளித்து கொண்டிருப்பவர்கள் என்னை அழைத்தால் நான் அவர்களை கைதூக்கி விட்டு என்னோடு சேர்த்து கொள்ளுகின்றேன். அதனால நாம ஸ்ரீகிருஷ்ண பகவானை நம்பிக்கையோடு அவனுடைய பாதங்களை கெட்டியா பிடித்து கொண்டு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சூழல்லையும் நாம் அவனை நினைக்கணும். ஏதோ ஒரு நேரங்கிறது இல்லை. இப்போ மூச்சு விடுறது எப்பெல்லாம் மூச்சு விடுவோம்? சாகிற வரைக்கும் மூச்சு விட்டுட்டே இருப்போம். மூச்சு விடுறது நிறுத்தினா வேலை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ அதை மட்டும் விடாமல் தொடர்ந்து செய்கிற மாதிரி கண்ணனை நினைக்கிறதையும் நாம் விடாமல் செய்யணும். அதனால் வாழ்க்கையில் எல்லா சூழல்களிலும் கண்ணனை ஆழ்ந்து நினைத்தால் அவன் நம்மை கட்டாயம் காப்பான் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால தான் அவனை குழந்தையா வணங்கினாலும் காக்கும் தெய்வம் அவன், கருணை கடவுளவன் என்றும் சொல்லுகின்றோம். அதனால் தவழ்கின்ற தெய்வமாகிய ஸ்ரீகிருஷ்ணனை இந்த உலகையே தாங்கி காக்கின்ற பெரிய பொருளாகவும் உணர்ந்து நாம் வணங்குவோம், இதயத்தில் வைத்து போற்றுவோம். அவன் நம்மை காத்து அருளுவான். ஜெய் ஸ்ரீ பிருந்தாவன சந்திர கி ஜெய்.